வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நம் மனதோட சக்தியை பற்றி கூறும் கதை. லண்டன் நகரத்தில் ஒரு பெண் வாழ்ந்து வந்தார். அங்கு உள்ள காலநிலைக்கு ரோஜா மலர்கள் நன்கு வளர்வது போலவே அவை எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த பெண்ணிற்கு ரோஜா மலர்கள் என்றாலே அலர்ஜி. ஒரு ரோஜா பூ அருகில் இருந்தாலே இவர் கண்களில் இருந்து கண்ணீர் வரும், தும்மல் வரும், ரொம்பவும் கஷ்டப்படுவார். அதனால் இவர் ரோஜா மலர்கள் அருகில் செல்லாமல் இருந்து வந்தார். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அவருடைய அலுவலகத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றார். அந்த மீட்டிங் அறைக்குள் நுழைந்தவுடன் அவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஒரு பெரிய டேபிளில் நூற்றுக்கணக்கான ரோஜா மலர்களை வைத்து அலங்கரித்திருந்தார்கள். ஒரு பூ அருகில் இருந்தாலே இருக்க முடியாது. இப்போது இந்த கூட்டத்தில் இவ்வளவு பூக்கள் மத்தியில் நாம் எப்படி கூட்டத்தின் இறுதி வரை இருக்கப் போகின்றோம் என்று பயந்தார். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் சென்று அமர்ந்தார். பூக்களை பார்த்ததுமே அவருக்கு கண்களில் இருந்து நீர் வந்ததோடு தும்மலும் வந்தது. முகமெல்லாம் சிவந்து விட்டது. கூட்டம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் பின்னால் இருந்த ஒருவர் எழுந்து வெளியில் செல்கிற போது, இந்த பூக்களை பாருங்கள், நிஜமான பூக்களைப் போலவே இருக்கின்றன என்று வியந்தபடி கூறிக்கொண்டே சென்றார். அப்பொழுதுதான் இவருக்கு தெரிந்தது, அந்த பூக்கள் உண்மையான பூக்கள் அல்ல, காகிதத்தில் செய்யப்பட்ட செயற்கை மலர்கள் என்று. இந்த பூக்கள் எப்படி எனக்கு அலர்ஜியை ஏற்படுத்த முடியும் என இவர் நினைத்த வினாடியே அவருடைய அலர்ஜிக்கு உண்டான அறிகுறிகள் அனைத்துமே மறைந்துவிட்டன. இதுதான் நம் மனதின் சக்தி. ஒன்றை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே அது நம்மை பாதிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.